சுன்னாகம் சந்தியிலிருந்து புன்னாலைக்கட்டுவன் போகும் பாதையில் அந்த பிரதான வீதியே முகப்பாக கொண்டே நாலு பரப்பு மூன்று குழியும் அளவுடைய காணி வந்து விற்பனைக்கு இருக்குது. இதுதான் அந்த காணி. இது சுன்னாகம் சந்தியிலேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்தில் இந்த காணியின் அமைவிடம் காணப்படுது. இந்த கதிரேசன் கோயிலுக்கு பக்கத்தில் தான் இந்த காணி வந்து இருக்குது. இது சுன்னாகம் புன்னாலைக்கட்டுவன் பிரதான வீதியை முகப்பாக கொண்டு இந்த காணி இந்த அமைவிடம் வந்து இருக்குது. இதிலேருந்து ஒரு அஞ்சூறு மீட்டர் தூரத்தில் தான் யாழ்ப்பாணத்தில் தலை சிறந்த ஹோட்டலான திண்ணை ஹோட்டல்ன்ற ஒரு ஹோட்டலும் வந்து அதில் இருக்குது. அது இந்த பிராஞ்சன் மாதிரி இருக்குது. இந்த இடத்துல வந்து கடையோ வீடுகளோ கட்டுறதுக்கு வந்து ஒரு பொருத்தமான ஒரு காணி இது. முன்னுக்கு கடையும் பின்னுக்கு வீடும் கட்டக்கூடிய அளவில் இந்த காணியின் அமைவிடம் வந்து காணப்படுது. காணியின் விலை வந்து உரிமையாளரால் சொல்லப்படுற விலை வந்து ஒரு கோடி எழுபத்தஞ்சி லட்சம் ரூபா. ஆனால் நீங்கள் இப்போ காணியை பார்த்து உங்களுக்கு காணியின் அமைவிடம் இதாக பிடித்தமாக இருந்தால் நாங்கள் அந்த விலையில் வந்து கதைத்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். காணி வந்து போ இந்த நேராக போய் ஒரு எல் ஷேப்பில் வந்து திரும்புது. அது இந்த படமும் வந்து இங்கே இருக்குது, அங்கே அதில் போட்டிருக்கிறோம், பார்க்கலாம். ஆமாம், பார்த்திங்கன்னா சுன்னாகம் சந்தியிலேருந்து ஒரு இருநூற்றம்பது முந்நூறு மீட்டர் தூரத்துலேயே இந்த காணி வந்து அமைவிடம் இருக்குது. மற்றது இது காணி வந்து ஒரு எல் ஷேப்பில் இந்த காணி இருக்குது. முன்னுக்கு கடையும் பின்னுக்கு வீடும் கட்டக்கூடிய அளவில் இந்த காணி அமைவிடம் இருக்குது. காணி வந்து நாலு பரப்பும் மூன்று குழியும் இந்த இந்த காணியில் இருக்குது. உங்களுக்கு வேறு தொடர்புகள் இதை பற்றிய காணி தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் வந்து எங்களோட இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டால் வந்து காணி தொடர்பான விவரங்களை காணி தொடர்பான விஷயங்களை வந்து கேட்டுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மற்றபடி இதை விட உங்களுக்கு வேறு காணி சுண்ணாத்தில் தேவையாக இருந்தால் இந்த நம்பரை தொடர்பு கொண்டால் உங்களுக்கு நாங்கள் காணியை வாங்கியும் தருவோம். அதே நேரம் உங்களோட காணியை விற்கணுமெண்டா இருந்தால் கூட அந்த காணியில் விற்றும் தரக்கூடியதாக இருக்கும் எங்களுக்கு.